வணக்கம் நேயர்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இந்த தட்டில் என்ன வச்சுருக்கேன் பார்த்தீங்களா? தென்னங்குருத்து. இந்த பனங்குருத்து, தென்னங்குருத்து, இலந்த பழம், கொடுக்காப்புளி, நாவல் பழம், இதெல்லாமே நடைமுறையில் இன்றைக்கி இல்லை. எல்லோரும் வந்து அபூர்வமாக பார்க்குறாங்க எல்லாத்தையும். இதை பாருங்கள், இதை வந்து தென்னை மரத்தை வெட்டுவாங்க. தென்னை மரத்தை வெட்டி அந்த நுனியில் இருக்கும் இல்லைங்களா, அதுலேருந்து எடுக்கிற தென்னஞ்சோறுன்னு கூட சொல்லுவாங்க இதை. இது தென்னங்குருத்து. இதை முக்கியமாக கர்ப்ப பெண்களுக்கு கொடுப்பாங்கம்மா சாப்பிட்றதுக்கு. இது சாப்பிட்றதுக்கு எப்படி இருக்கும்னு கேட்டிங்கன்னா, நம்ம இளநீ சாப்பிட்டுட்டு தேங்காய் உள்ளுக்குள்ளார தேங்காய் வழுக்க இருக்கும்ல, அந்த மாதிரி இருக்கும் டேஸ்ட்டு. இந்த பாருங்கள், இதை சின்ன சின்ன பீஸாக வெட்டி எடுத்து இன்றைக்கி நான் போயிருந்தேன் மேடவாக்கம் வர, அங்கே விற்றாங்க தென்னங்குருத்து. நான் அங்கே எங்கள் ஊரில் வடலூரில் இருக்கும் போதெல்லாம் அக்கம் பக்கம்லாம் வெட்டுவாங்க. அப்போ நான் சாப்பிடுவேன் தென்னங்குருத்து, பனங்குருத்து இதெல்லாமே சாப்பிடுவேம்மா. இந்த இயற்கையான பொருள்கள்லாம் எனக்கு ரொம்ப பிடிச்சமான விஷயம். இந்த தென்னங்குருத்தை சாப்பிட்றதுனால என்ன உங்களுக்கு நன்மைகள்னு கேட்டிங்கன்னா, உடலில் இருக்கக்கூடிய ரொம்ப சூடு இருக்குது இல்லைங்களா, அவங்களுக்கு அந்த சூட்டை தணிக்கும். முக்கியமாக கர்ப்பமான பெண்களுக்கு இது அந்த காலத்தில் கொடுப்பாங்கம்மா. இந்த தென்னங்குருத்தை சீவி சீவி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. அந்த வயிற்றில் இருக்க குழந்தைக்கு ரொம்ப ஆரோக்கியம் இந்த தென்னங்குருத்துன்னு சொல்லுவாங்க. எனக்கு எல்லாமே கொடுத்துருக்குறாங்க. நான் என்னோடய ரெண்டு பிரசவத்துலேயுமே இந்த தென்னங்குருத்தை நான் பிரசவத்துக்கு முன்னால் கர்ப்ப காலங்களில் நான் சாப்பிட்ருக்கேம்மா இந்த தென்னங்குருத்தை. அதுக்கப்புறம் உங்களுக்கு அல்சர் இருக்குது இல்லைங்களா, அல்சர் வந்தவங்க முக்கியமாக இந்த தென்னங்குருத்தை வாங்கி சாப்பிடுங்க. ஒரு ஒரு சின்ன துவர்ப்பு சுவையோடு இருக்கும், சில நேரம் இனிப்பாகவும் இருக்கும். ரொம்ப நல்லா இருக்கும்மா, சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும், உடம்புக்கும் ரொம்ப ஒரு மருத்துவ குணம் உடையது. அதே மாதிரி வாழை தண்ணி, வாழை வெட்டிட்டு அது மேலே ஒரு துணியை சுற்றி நைட்டு வச்சிங்கன்னா நடுவில் வாழை தண்ணி சேரும் பாருங்கள். அந்த வாழை தண்ணியுமே ரொம்ப நல்லது உடம்புக்கு. இதே போல் பனங்குருத்து, பனங்குருத்து இதே மாதிரி பனை மரங்களை சில இடங்களில் கழிப்பாங்க பாருங்கள். அப்போ அந்த குருத்து வர்ற இடத்துல அந்த குருத்தை எடுத்து சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி இயற்கையாக அந்த காலத்தில் பெரியவங்க வந்து இயற்கையான உணவுப் பொருட்களை சாப்பிட்டு சாப்பிட்டு நல்லா ஆரோக்கியமாக இருந்தாங்க பாருங்கள். அதனால் எனக்கு இன்றைக்கி ரொம்ப ஆசையாக இருந்துச்சு இதை வாங்கி சாப்பிட்ணுன்ட்டு. கால் கிலோ நூறுரூபான்னு கொடுத்தாங்கம்மா. சரி வாங்கி காரில் வரும்போது சாப்பிட்டுக்கிட்டே வந்து ஒரு எல்லாருக்கும் கொடுத்தேன். கூட வந்தவங்க நாலு ஃப்ரெண்ட்ஸ் வந்தாங்க, அவங்களுக்கும் கொடுத்தேன். ஒரு சின்ன பீஸ் எடுத்து உங்களுக்காக ஒரு வீடியோவுக்காக எடுத்து வச்சுருக்கேம்மா, பாருங்கள். இந்த தென்னங்குருத்தை நீங்களும் வாங்கி எங்கேயாவது பார்த்தீங்கன்னா கட்டாயம் வாங்கி சாப்பிடுங்க. ஏன்னா இதெல்லாம் என்றைக்காவது அபூர்வமாக கிடைக்கக்கூடிய ஒரு மருத்துவ குணமுள்ள பொருள்கள், உணவுப் பொருள்கள் இதெல்லாமே. என்றைக்கு பழமைக்கு வாங்கம்மா, பெரியவங்க சொன்னதை கேளுங்க, பழமையான பொருள்களை நேசிங்கம்மா. நான் இந்த கொடுக்காப்புளி, இலந்தம்பழம், இலந்தம்பழம்லாம் அந்த காலத்தில் பெண்ணுக்கு சீர்வரிசையாகவே கொடுத்துருக்காங்க. பெண்ணுக்கு மறுவீட்டு பலகாரம் கொடுக்கும்போது ஒரு கூட இலந்த பழம் கொடுத்துருக்காங்கம்மா. இலந்தம்பழம் கொடுக்கும்போது அந்த இலந்தம்பழம் சாப்பிட்டா பெண்ணுக்கு வந்து சீக்கிரம் கர்ப்பம் உண்டாகும், இலந்தம்பழம் அந்த கர்ப்பப்பைக்கு ரொம்ப நல்லதுன்னு கொடுத்துருக்காங்க அந்த காலத்தில். அதனால் வாங்க, பார்க்குற இடங்களில் இலந்தம்பழம் வாங்கி சாப்பிடுங்க, இலந்த வடை செஞ்சு சாப்பிடுங்க. இந்த தென்னங்குருத்தை பார்த்தீங்கன்னா விடாதீங்கம்மா, வாங்கி சாப்பிடுங்க. சரியாம்மா? எனவே நேயர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.